ம் பத்து ரூபாயோ பலாயிரம் ரூபாயோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி வந்தது, உடனே பேமெண்ட் கிரெடிட் ஆயிடுது. இந்த டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டில் நடந்துகிட்டே இருக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி.
நாட்டையே டிஜிட்டல் ஆக்கிட்டாரு. நாங்களும் எங்க மனசுல ஸ்கேன் பண்ணிட்டோம். எங்கள் ஓட்டு மோடிக்கே.
மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
மீண்டும் வேண்டும் மோடி அரசு.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
அதிமுக விரைவில் டிடிவி தினகரன் வசமாகும் என பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். தேனி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் டிடிவி தினகரனை ஆதரித்து பாஜக மாநில தலைவர் annamalai பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது மக்களிடையே பேசிய அவர் தமிழ்நாட்டை ஸ்டாலினிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என கூறினார். கோபாலபுர குடும்பம் கொள்ளைக்கார குடும்பம் என விமர்சித்த அவர் மக்களுக்காக டிடிவி தினகரன் அயராது உழைப்பார் என குறிப்பிட்டார். அதிமுக விரைவில் டிடிவி தினகரன் வசமாகும் என கூறி வாக்குகளை சேகரித்தார்.
இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, வாங்க இந்தியாவை காப்பாத்தலாம், என் கூட வாங்க அப்படிங்கிறாங்க. தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் ஸ்டாலினிடமிருந்து என்பதற்காகத்தான் நாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகள், அந்த கோபாலபுரத்து குடும்பத்துக்கிட்ட இருந்து காப்பாற்றணும், மருமகிட்ட இருந்து காப்பாற்றணும். இவர்கள் முப்பத்தி மூன்று மாதமாக கொள்ளை கொண்டிருப்பதை எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களிடமிருந்துதான் தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த மாபெரும் கூட்டணி அமைந்திருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, தேனியில் அண்ணன் டிடிவி அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். ராமநாதபுரத்தில் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். எல்லா இடத்திலும் கூட நம்முடைய மூத்த தலைவர்களே இன்னைக்கு களத்தில் இருக்கிறாங்க. இன்னைக்கு அண்ணன் டிடிவி அவர்கள் நிற்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அண்ணன் டிடிவி அவர்கள் கட்சியிலிருந்து தன்னுடைய எந்த தொண்டரை நிறுத்தியிருந்தாலும் கூட தேனியிலே வெற்றி பெறப் போகின்றார். ஆனா ஏன் டிடிவி அண்ணனை களத்துக்கு வர வேண்டிய காரணம் என்னன்னாங்க, மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களோடு வர வேண்டும். அதே நேரத்தில் தமிழகத்தில் ஒரு புதிய அரசியலை மக்களுக்கு காட்ட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் நமக்கு தெரியும். தேனியில அண்ணன் டிடிவி அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக இரண்டு வேட்பாளர்களும் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இரண்டு வேட்பாளர்களும் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். ஆனா தொண்டர்கள் ஒன்று சேரலீங்க, மக்கள் அவங்க கூட போகல. இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேனி பாராளுமன்ற தொகுதியிலே பார்ப்போம். அண்ணா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் வாக்கும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு தான். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோடு இணைய போகின்றார்கள், வாக்களிக்க போறாங்க. அவர்களுக்கு தெரியும் அவர்களை வழிநடத்தக்கூடிய உண்மையான தலைவன் யார் என்பது அவர்களுக்கு தெல்ல தெளிவாக தெரியும்.
பூச்சாண்டிகளையும் போலி தலைவர்களையும் எந்த தொண்டனாக இருந்தாலும் கூட கண்டுபிடித்து விடுவார். பத்தொன்பதாம் தேதி வரை நம் ஒரு ஒருவருக்கும் நம்முடைய சின்னம் குக்கர் சின்னங்கண்ணா. நம்ம எல்லா வீட்டுக்கும் ஏறி இறங்கணும், எல்லா மக்களையும் பார்க்கணும், எல்லா கிராமத்துக்கும் போகணுங்க ஐயா. செப்டம்பர் மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல தேனிக்கு நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை இங்கே வந்தோம். எவ்வளவு பெரிய எழுச்சியாக மக்கள் ஒரு மாற்றத்திற்காக தமிழகத்தில் எங்களுக்கு வேண்டாங்க, இந்தியாவிலே மோடி வேண்டும் என்று எப்படி இருந்தார். இன்னைக்கு அண்ணன் டிடிவி அவர்களோடு வரும் பொழுது தேனி முழுவதும் அதே ஒரு உற்சாகம். யார் அண்ணனை பார்த்தாலும் கூட, அண்ணா நீங்க ஜெயிச்சிட்டீங்க, அண்ணா நம்ம சின்ன குக்கர், அண்ணா மக்கள் செல்வன்னா நீங்க எங்க வீட்டு பிள்ளை, எங்களுக்கு இதற்கு முன்பு பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் செய்திருக்கக்கூடிய வேலையை நாங்கள் மறக்கவில்லை, உங்களோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே நிற்கப் போகின்றோம் என்று வருகின்ற வழியில எல்லா மக்களும் சொல்லிக் கொண்டு வந்தார். திராவிட முன்னேற்ற கழகம் தேனிக்கு செய்திருக்கக்கூடிய துரோகத்தை மட்டும் நான் சொல்றேங்க ஐயா, கேளுங்க. இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா வர்றாங்க, டிடிவி அவர்களை பற்றி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகின்றார்கள், அவருக்கும் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போறாங்க. காரணம், இருவருக்கும் இவரை பிடிக்காது. இவர் வெற்றி பெற்று விட்டால் தமிழகத்தினுடைய அரசியல் மாறும் என்பது இருவருக்கும் தெரியும். மதுரைக்கு கீழே கன்னியாகுமரி வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஜூன் நான்காம் தேதி அண்ணன் டிடிவி அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு ஒரு உண்மையான மக்களை சார்ந்த தொண்டர்களை முன்னிலைப்படுத்தக்கூடிய அரசியல் நடக்கும் என்பது தெரியும்.